நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கனவு தோட்டத்தில் இருந்து சேகரித்த விதைகள், மஞ்சள், கிழங்கு ரகங்களை இப்போ சேனல் நண்பர்களுக்கு விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்கேங்கிறது எல்லா சேனல் நண்பர்களுக்கும் தெரிஞ்சது தான். விதைகள் வாங்குகிற நண்பர்கள் கேட்குற சில கேள்விகளை பார்த்தா இன்னுமே விதைகள் பற்றி கொஞ்சம் கூடுதல் புரிதல் கொடுக்கலான்னு தோணுச்சு. 100% முளைப்பு திறன் இருக்கிற மாதிரி விதைகளை எங்கே வாங்கலாம், விதைகளை எப்போ ஆரம்பிக்கலாம், எவ்வளோ நாள் விதைகளை சேமித்து வைக்கலாங்கிற மாதிரியான கேள்விகளுக்கான விடைகளை தொகுத்து இந்த வீடியோவில் கொடுக்குறேன். 100% முளைப்பு இருந்தால் தான் விதைகள் தரமானதா? ஒரு 50-60% முளைப்பு இருந்தால் ஏமாத்திட்டாங்கன்னு எடுத்துக்கிறதா? விதைகள் விற்பனையாகட்டும், வாங்கி ஆரம்பிக்கிற வீட்டு தோட்டம் வச்சுருக்க நண்பர்களாகட்டும், விதைகளில் இருக்க சவால்கள் தான் என்ன? வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு சில நண்பர்கள்ட்ட வந்து எடுத்ததுமே இப்படி ஒரு மெசேஜ் வரும். ஆன்லைனில் வாட்ஸ்அப்லலாம் விதைகள் வாங்கி சரியாக முளைக்கிறது இல்லை, 100% முளைக்கிற மாதிரி விதைகள் அனுப்புங்க, இப்படி ஒரு மெசேஜ் வரும். இப்படி ஒரு மெசேஜை பார்த்தாலே கொஞ்சம் கலவரமாயிரும். விதைகள் வாங்குறவங்க பார்வையில் பார்த்தா இது ஒரு நியாயமான கேள்வியாகவே படும். காசு கொடுக்குறேன்ல, ஒழுங்காக 100% முளைக்கிற மாதிரி விதைகளை கொடுக்குறது உங்கள் பொறுப்பு தானே அப்படின்னு தோணும். நான் பொதுவாக விதைகள் ரெடி ஆனதும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜெர்மினேஷன் டெஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குற விதைகள் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு முளைக்குதுன்னு பார்த்துட்டு தான் கொடுக்க ஆரம்பிக்கிறது வழக்கம். அதுக்கு நான் இது மாதிரி கலர் கலராக சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாட்டில் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் காயற்பேத் மண்புழு உரம் கலவையை நிரப்பி விதைகளை கொஞ்சம் தூவி விட்டு விதைச்சி வைப்பேன். எண்ணி 10 விதைகள் போட்டு 10ல் எத்தனை முளைக்குதுங்கிறத விட ரொம்ப சின்ன பிளாஸ்டிக் பாட்டுங்கிறதுனால மொத்தமாக கொஞ்சம் விதைகளை சைஸுக்கு ஏற்ற மாதிரி விதைச்சி ரெடி பண்ணிக்குவேன். கீரை விதைகள், காய்கறி விதைகள்னு ஒரு சில விதைகளை வெளியே இருந்து பாரம்பரிய விதைகள் விற்கிற நண்பர்கள்ட்ட வந்து வாங்கி கொடுக்குறேன். கொடுக்குற 30-40 ரகத்தையும் இப்படி ஜெர்மினேஷன் டெஸ்ட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு கலவையாக முளைக்கிறதுல கொஞ்சம் தகராறு பண்ணுற விதைகளை எடுத்து முளைக்க போட்டு பார்த்துக்குவேன். இந்த தடவை நம்ம கனவு தோட்டத்தில் சேகரித்த நெய் மிளகாய், கரிபதனை கத்திரி, கொடி தக்காளி, காஷி தக்காளி, லைபீரியா தக்காளின்னு எல்லா விதைகளையுமே ஜெர்மினேஷன் டெஸ்ட்டுக்கு போட்டு விட்டேன். கூடுதலாக பீர்க்கன், நீட்டப்புடலை, மற்ற வெண்டை ரகங்கள் எல்லாமே போட்டு விட்டேன். ரிசல்ட் ஒரு கலவையான முளைப்புத்திறன் இருந்துச்சு. தோட்டத்தில் சேகரித்த விதைகளில் பல கிளை வெண்டை மட்டும் கொஞ்சம் முளைப்புத்திறன் குறைவாக இருக்குது. 10-15 விதைகள் போட்டு ஒரு 7 தான் முளைச்சிருக்கு. மற்ற வெண்டை ரகங்களை விட இது முளைக்கவும் கொஞ்சம் நாள் எடுக்குது. விதைகளெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா முத்த விட்டு காய விட்டு எடுத்தாலும் இது மாதிரி ஒரு சில ரகங்கள் முளைப்புத்திறன் குறைவாகவே இருக்குது. நம்ம ஒரு 20-25 விதைகள் போட்டு அதுலேருந்து ஒரு 10 செடிகள் கிடைச்சாலும் வீட்டு தோட்டத்துக்கு ஆரம்பிக்க இந்த செடிகள் போதும். அதிலிருந்து நம்ம விதைகள் சேகரித்து அடுத்த சீசனுக்கு தேவையான அளவுக்கு ஆரம்பிச்சுக்கிடலாம். இந்த சிவப்பு உருட்டு வெண்டை கேண்டில் ஃபயர் ஓக்ராங்கிற ஒரு ரகம், அதில் ஒன்றுமே முளைக்கலை. எக்கச்சக்கமாக விதைகள் சேகரித்து எல்லாமே வீணாக போச்சு. அதை லிஸ்ட்லேயே ஆட் பண்ணல, அப்படியே குப்பையில் போட்டாச்சு. ஒரு சில விதைகள் நம்ம சேகரித்தோம் இப்படி ஆயிடுது.
மற்றபடி நெய் மிளகாய் முளைப்பு இது ஒரே ஒரு முழு மிளகாவை போட்டு அட்டகாசமாக முளைச்சிருக்குது. இது காந்தாரி மிளகாய் முளைப்பு. இந்த ரகம் இப்போ நம்ம வீட்டில் நிற்கிற ஒரு செடியிலேருந்து எடுத்த விதை. ஒரு செடியில் 1000 மிளகான்னு 2020 ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். 5 வருஷம் ஆச்சு. அந்த செடியோட விதை தான் இன்னுமே தொடர்ந்து நம்ம வீட்டில் சிறப்பாக வந்துட்டுருக்கு. இந்த செடி கோட்டை சவத்தெல்லாம் தாண்டி சூப்பராக வளர்ந்து நிற்குது. கொத்து கொத்தா எண்ணி பார்த்தா இப்போவுமே இந்த செடியில் 1000 மிளகா இருக்கும். நம்ம மேக் பையா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னையும் கவர் பண்ணுங்க பாஸ், நான் இப்போல்லாம் வீடியோவில் வர்றதே இல்லைன்னு அவனே வந்து என்ட்ரி போட்டு போஸ் கொடுத்துட்டு இருந்தான். மேக் நலம் விரும்பும் நண்பர்களுக்காக அவனையும் கவர் பண்ணியாச்சு. நண்பர்களுக்கு இந்த செடியிலேருந்து பழுத்த மிளகாவை இப்படி முழு மிளகாவை தான் அனுப்புகிறேன். அதில் ஒரு முழு மிளகாவை போட்டு பார்த்தேன், முளைப்பு அருமையாக இருக்குது. தக்காளி ரகங்களெல்லாம் சொல்லவே வேணாம், அட்டகாசமாக முளைச்சி வந்திருக்கு. கொடி தக்காளி, லைபீரிய தக்காளி, காஷி தக்காளின்னு 3 ரகங்கள் தோட்டத்துலேருந்து ரெடி பண்ண விதைகள் எல்லாமே சூப்பராக முளைச்சிருக்கு. கரிபதனை கத்திரியும் ஓரளவுக்கு சுமாரான முளைப்பு இருக்குது. இது மணப்பாறை கத்திரி, இதுவும் நல்லா முளைப்பு இருக்குது. அதே மாதிரி வெண்டை ரகத்தில் நாட்டு வெண்டை, சிவப்பு வெண்டை எல்லாமே நல்லா ஜெர்மினேஷன். கொடி ரகங்களில் பீர்க்கன் நல்ல முளைப்பு திறன். நீட்ட புடலையில் சுமாரான ஒரு முளைப்பு. ஒரு பாக்கெட் விதை போட்டு 4 கொடிகள் வந்திருக்கு. 4 கொடிகள்ங்கிறது வீட்டு தோட்டத்துக்கு தாராளமாக போதும்னே சொல்லலாம். இப்படி தாங்க ஓரளவுக்கு முளைப்பு திறன் செக் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் எல்லாமே 100% முளைப்பு இருக்கணும், குறைஞ்சது 80% முளைப்பாவது இருக்கணும். இல்லைன்னா விதைகளெல்லாம் வேஸ்ட்டுங்கிறது நினைக்கிறது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. விதைகளை பொறுத்த வரைக்கும் எந்த விதை எப்படி முளைக்குங்கிறது இயற்கை கையில் தான் இருக்குது. விதைகளை வாங்கி எவ்வளோ நாளையில் விதைக்கிறோம், எப்படி ஒரு ஊடகத்தில் விதைக்கிறோம், எப்படி தண்ணி விட்டுட்டு வரோன்னு நிறைய காரணிகள் இருக்குது. இந்த வெப்சைட்டில் விதைகள் 100% முளைப்பு இருக்கும், இதில் சுத்தமாக இருக்காதுன்னு பரிந்துரை செய்கிறது கஷ்டம். பாரம்பரிய விதைகளை பொறுத்த வரைக்கும் முளைப்பு திறன் ஒரு கலவையாக தான் இருக்கும். ஒரு விதை ஹிட் அடித்தா ஒரு விதை ஃப்ளாப் ஆகும். 2 விதை முளைச்சாலும் அதிலிருந்து விதைகள் சேகரித்து அடுத்த சீசனில் தேவையான செடிகளை நம்மளால் கொண்டு வர முடியணும். அடுத்த சீசனுக்கும் அதே விதைகளை வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் ஒரு வீட்டு தோட்டத்தோட அடிப்படையாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். பாரம்பரிய விதைகளோட முளைப்புத்திறன் குறைவாக தான் இருக்கும்னு சொல்ல வரல. ஆனால் பாரம்பரிய விதைகள் பெருசாக திட்டமிடல் எதுவும் இல்லாமல், ப்ராசஸிங் எதுவும் இல்லாமல் அப்படியே சேகரித்து கொடுக்கப்படுது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தக்காளி விதைகள் 100% முளைச்சாலும் வெண்டையோட முளைப்புத்திறன் குறைவாக தான் இருக்குது. ஒருவேளை அந்த விதைகள் முத்தின பிறகு மழை பெஞ்சு பூஞ்ச மாதிரி எதுவும் உருவாகி முளைப்புத்திறன் குறைஞ்சிருக்கலாம். மழை பெஞ்சு கொஞ்சம் மழையில் ஊறி பிறகு நல்லா வெயிலில் மாட்டியிருக்கலாம். இப்படி ஒரு சில காரணிகள் அதோட முளைப்புத்திறனை கம்மி பண்ணியிருக்கலாம். ஹைப்ரிட் விதைகள் அப்படி இல்லை, எல்லாமே ஒரு லேபில் ஒரு கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டில் ரெடி பண்ணி கொண்டு வரப்படுற விதைகள். அதுதான் வித்தியாசம். ஒரு விதை கிடைச்சாலும் அதை முளைக்க வச்சு அடுத்த சீசனில் பெருக்கம் பண்ணி நிரந்தரமாக நாமளே அதோட விதைகளை தோட்டத்தில் பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வர்றது தான் ஒவ்வொரு வீட்டு தோட்டம் நண்பர்களோட புரிதலாக நோக்கமாக இருக்கணும்.
ரெண்டாவது, விதைகளை வாங்கி இப்போ உடனே ஆரம்பிக்கணுமா இல்லை ஆடிப்பட்டம் வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் விதைக்கலாமான்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. மஞ்சளையே ஆடிப்பட்டம் வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் விதைக்குவான்னு கேட்குற நண்பர்களும் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு விதைகளை வாங்கினதும் ஒரு சில வாரங்களில் ஆரம்பிக்கிறது நல்லது. பொட்டலம் போட்டு அப்படியே மாத கணக்கில் பரனில் போட்டுறக்கூடாது. நாளாக நாளாக விதைகளோட முளைப்புத்திறன் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி சரியாக சேமிக்காமல் விதைகளை வச்சாலும் முளைப்புத்திறன் ரொம்பவே கம்மியாயிரும். அந்த பட்டத்துக்கான விதைகளை அப்பப்போ வாங்கிக்கிறது நல்லது. வாங்கி 4 மாதம் கழித்து தான் விதைக்க போகிறீங்கன்னா அதை அந்த பட்டத்திலே புதுசாக வாங்கி ஆரம்பிக்கிறது நல்லது. இல்லை ரொம்ப அரிதான விதை அப்போ கிடைக்காது, இப்போ வாங்கினா தான் உண்டுன்னா அந்த விதைகளை சரியான முறையில் சேமித்து வைக்கணும். பாரம்பரிய விதைகளை வெளியே இருந்து வாங்கி எவ்வளோ நாள் சேமிக்கலான்னா என்னோட பரிந்துரை, நல்ல முளைப்பு திறனோட வேணும்னா அதிகபட்சமாக ஒரு 3 மாதம் வரைக்கும் சேமித்து வச்சுக்கிடலாம். இல்லை ஹிட் ஆர் மிஸ் மாதிரி ஒரு 2-3 முளைச்சாலும் காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் சேமித்து வைக்கலாம். அதுக்கும் மேலேனா நம்ம சான்ஸ் எடுக்கிற மாதிரி தான் முளைக்கும், ஆனால் முளைக்காதுங்கிற மாதிரி முடிஞ்சிடும். எந்த விதைகள்னாலும் முதல்ல ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படியே பாக்கெட்டோட வைக்கிற பழக்கம் வேணாம். பூச்சிகள் அரிக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் சாம்பல் தூவி சேமித்து வைக்கலாம். ஒரேடியாக சாம்பலில் முக்கி அவிஞ்சு போடுற மாதிரி ஆக்கிடக்கூடாது. லேசாக கொஞ்சம் கிள்ளி எடுக்கிற அளவுக்கு எடுத்து போட்டால் போதும். மறக்காமல் ப்ராப்பராக அது என்ன விதை, எப்போ சேகரித்ததுன்னு மாதம் வருஷம்லாம் ஒரு லேபிளில் போட்டு வைங்க. இல்லைனா 6 மாதம் கழித்து எடுக்கும்போது எல்லாமே மறந்து போயிடும். இது கொத்து கத்திரியா, குண்டு கத்திரியா, கண்டங்கத்திரியாங்கிற டவுட்டெல்லாம் அப்போ தான் வரும். ஒழுங்காக தேவையான விவரங்கள் எல்லாம் ஒரு துண்டு சீட்டில் எழுதி மறக்காமல் விதைகள் கூட போட்டு வச்சிடணும். கடைசியாக ஒவ்வொரு செடிக்கும் ஒரு சீசன் இருக்குது. இதை பற்றி நானும் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். மற்ற சேனல் நண்பர்களும் நிறைய வீடியோ கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் எதை எடுத்தாலும் ஆடி பட்டத்தில் தான் ஆரம்பிக்கணுமோ, அப்போ தான் வெயில் இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. மஞ்சளையே இப்போ வாங்கிட்டு நான் சேமித்து வைக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. வெயில் காலமும் ஒரு சீசன் தான். அப்போ மட்டுமே ஆரம்பிக்க வேண்டிய செடிகளும் நிறையா இருக்குது. எல்லாத்தையுமே மழை பெஞ்சாதான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. மஞ்சள், கிழங்கு ரகங்கள் எல்லாமே 10 மாத பயிர். இப்போ ஏப்ரல் மேலே ஆரம்பித்து ஒரு ஜனவரி பிப்ரவரியில் அறுவடை எடுக்கிறது தான் அதோட சீசன். மஞ்சள் நாற்று இந்த மே மாதம் வெயிலில் கருகிருமோ, ஏர் பொட்டேட்டோலாம் இப்போ வச்சா பூச்சி தாக்குதல் அதிகமாக வந்துருமோன்னுலாம் யோசிக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் இப்போ ஆரம்பிக்கணும். ஜூலையில் ஆரம்பித்தா தான் சீசன் தப்பி ஆரம்பித்து நிறையா சவால்கள் வரும். சம்மரில் அடிப்படை காய்கறிகளான கத்திரி, தக்காளி, மிளகா, வெண்டை, கொத்தவரை, கொடி வகைகளில் பீர்க்கன், பாகல், புடலை இதோட நிறுத்திக்கிறது நல்லது. கொடியவரை, சொரக்காலாம் இப்போ ஆரம்பிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஜூலை டு அக்டோபர் எதை வேணாலும் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சீசன். சீசன் பற்றி நிறைய வீடியோ யூடியூப்பில் இருக்குது. கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி சீசன் பற்றி புரிதல் எடுத்து ஆரம்பிங்க.
விதைகள் தான் ஒரு தோட்டத்தோட அடிப்படை. வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிற ஒரு சில நண்பர்கள் விதைகள் பற்றி புரிதல் இல்லாமல் தொடங்கிடுறாங்க. தப்பான சீசனில் எதையாட்டம் ஆரம்பித்து என்ன தான் குட்டிகாரணம் போட்டாலும் அது கரை சேராது. அதே மாதிரி 100% முளைப்புத்திறன் இருக்கணும், 80% முளைப்புத்திறன் இருக்கணும், இல்லைன்னா அது வேஸ்ட்டுங்கிற ஒரு பார்வையும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோன்னா நம்ம விதைகள் வாங்குறதுல ஒரு பக்குவம் வரும். ஒரு விதை கிடச்சாலும் அதை நம்ம பெருக்கம் பண்ணிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இந்த புரிதலோட ஒவ்வொரு பட்டத்தையும் ஆரம்பிங்க, சிறப்பாக வரும். அவ்வளோதாங்க. விதைகள் தோட்டம் பொருட்கள் விற்பனை ஆரம்பித்ததில் கிடச்சிருக்க அனுபவங்கள் நிறையா. அதில் ஒரு பகுதி தான் இந்த விதைகள் பற்றினது. அதை ஒரு தொகுப்பாக கொடுத்துடலாம், ஃப்யூச்சரில் நண்பர்கள் கேட்டால் இந்த வீடியோ பார்த்துக்க சொல்லிடலான்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.